ஓகேயா?
ஆமாம் மேம், ஓகே ஓகே. கரெக்டுங்களா?
ம்.
நீங்கள் கோட் எல்லாம் மேலேருந்து காப்பி பண்ணுங்க.
ம்.
கனெக்ஷன் முடிச்சிருக்கீங்க ma'am. Micro Python code ma'am.
ஆ.
Okay.
அதான் லாகின்ல இருக்கே, அப்புறம் ஏன்?
இல்லை, நான் இன்னொருத்துல பண்ணுறேன். உங்களுக்கு புதுசாக பண்ணி காட்டணும்ல, பண்ணது மேலே பண்ணி பண்ணி வேணாம்னு சொல்லி வந்துட்டு ஃபயர்பேஸ் கன்சோல்னு டைப் பண்ணுங்க.
ஓகே. Firebase.
Console
So
click பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் லிங்க் இருக்கும். ஸோ இதில் வந்துங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த இடத்துல ரைட் சைடு டாப்ல பார்த்தீங்கன்னாக்கா கோ டு கன்சோல்னு இருக்கும்.
ம்.
அந்த கன்சோல் கொடுத்துருங்க. இது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ், ரொம்ப பெருசாக இருக்கும். அப்படியே வச்சு
வந்துச்சு.
ஓகே ஓகே ஸ்க்ரோல் பண்ணி
அவ்வளோதான்.
கிரியேட் நியூ ப்ராஜெக்ட் வாங்க அந்த மாதிரி வருங்க. பேக் வந்து மறுபடியும் கொடுங்க. ப்ரெஸ் பண்ணுங்க. ப்ரெஸ் பண்ணுங்க.
எதை க்ளோஸ் பண்ணு?
ஃபயர்பேஸ் ப்ராஜெக்ட் இதை கிளிக் பண்ணுங்க. ம் ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணுங்க அப்படின்னாக்கா இப்படி இருக்குல்ல மேம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் உங்களோட ப்ராஜெக்டோட நேம் என்டர் பண்ணுங்க.
சர்வோ வித் எல்இடி.
ஓகேங்களா?
ம்.
நேம் கொடுத்துட்டு நீங்க நேம் கொடுத்த உடனே உங்க சர்வரோட நேமும் உங்களுக்கு காமிச்சிருக்கும்.
ம். ம். ம்.
ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுங்கனாக்கா கண்டினியூ கொடுங்க.
அக்செப்ட்னு கேக்குது.
ஆ கொடுங்க. கொடுத்துட்டீங்களா?
ஆ.
ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சப்போர்ட் வேணும் வேணுமான்னு இருக்கும். ஜெமினி சப்போர்ட்.
ம்.
லைக் இப்போ நமக்கு ஜெமினி சப்போர்ட் வேணாம். ஸோ க்ளோஸ் பண்ணிடுங்க. ஏன்னாக்கா நம்ம ஏஐ யூஸ் பண்ணி பண்ணா பண்ணலாம்.
ம்.
ஏஐ யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஸோ க்ளோஸ் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்க. நெக்ஸ்ட் பண்ணா இதான முக்கியம். இந்த இடத்துல நீங்க கூகுள் அனாலிட்டிக்ஸை ஆஃப்ல வைக்கணும்.
ஓகே.
ஏன்னாக்கா இது கூகுளோட ப்ராடக்ட்னால அது அடிக்கடி உங்களுக்கு வந்து அனாலிட்டிக்ஸ் போட்டு காமிச்சுட்டே இருக்கும்.
ம்.
நமக்கு தேவை கிடையாது.
ம்.
ஸோ அதை கிரியேட் ப்ராஜெக்ட் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா நீங்க மேனுவலா பண்ற மாதிரி இருக்கும். நீங்க ஏஐ வச்சு பண்றீங்கன்னாக்கா ஆமா அதுவே உங்களுக்கு ஆக்சுவலா நீங்க இன்புட் எல்லாமே அதை டிசைன் பண்ணலாம்.
அதுவாவே எடுத்துக்கும். ம். ம்.
கனெக்ஷன் மட்டும் நீங்க பண்ணிக்கலாம்.
ஓகே.
இங்க நம்ம பிசிக்கலா டிசைன் பண்ண போறோம். Okay ma'am. So இப்போ
ஐ அழகா இருக்கு. ஆ.
ஸோ இப்போ கண்டினியூ கொடுங்க. ஓகே. ஸோ இப்போ நீங்க கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த இடத்துல நீங்க கிரியேட் பண்ண நேம் வந்துருக்கும். அதாவது உங்க ப்ராஜெக்ட் நேம்.
ம்.
இந்த ப்ராஜெக்ட்ல நீங்க சர்வர் கிரியேட் பண்ணுவீங்க. ஓகே ஸோ இங்க நீங்க சொன்னீங்கல்ல நம்ம அந்த இடத்த ஸ்கிப் பண்ணதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்கா இந்த இடத்துல உங்களுக்கு காட்டும் நெக்ஸ்ட் ஸ்டெப் வித் ஜெமினின்னு காட்டும்.
இல்ல. ம். ஜெமினி.
பட் நம்ம இங்க என்ன பண்ண போறோம்னாக்கா நம்மளோட ப்ராடக்ட்டை நம்மளே பில்ட் பண்ண போறோம்.
ம்.
நெக்ஸ்ட் இங்க இருக்குல்ல மேம், உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா இந்த இடத்துல அப்படி பாட்டம் அது பாட்டம்ல பாத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல ஸ்பார்க்னு ஒரு ஆப்ஷன் ஓகேங்களா?
ஸ்பார்க்.
ஸோ இதுக்கு நீங்க போனீங்கன்னாக்கா பே ஆஸ்
ஓகே, ஓகே. ஆ.
உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்க பே.
அசூர் மாரி.
ஆமா, அங்க நம்ம அஷுதா டேட்டா ஸ்டூடெண்ட் படிச்சோம்.
ம். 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 ம்.
இந்த இடத்துல ஃபயர்பேஸ் ஸ்டுடியோன்னு இருக்கும்.
ம். ம்.
இங்க நீங்க என்ன பண்ணலாம்னாக்கா உங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ் இங்க எல்லாமே நீங்க டெவலப் பண்ணி வச்சுக்கலாம்.
ம்.
நெக்ஸ்ட் ஒன் இதான் நான் சொன்னது. ஸோ நீங்க ஜெமினி யூஸ் பண்ணீங்கன்னாக்கா இந்த A I support and then next பாத்தீங்கன்னாக்கா இந்த அனலிட்டிக்ஸ் சப்போர்ட்.
அனாலிட்டிக்ஸ். ஆ.
இது எதுவுமே நம்மளுக்கு இப்போதைக்கு தேவை கிடையாது.
ஓ.
ஃபியூச்சர்ல வேணா நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
ஸோ இப்போ என்ன பண்ணணும்னாக்கா அந்த லெஃப்ட் சைட்ல பில்டுன்னு ஒரு ஆப்ஷன் இல்லை மேம், அந்த பில்டு வந்துட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா அதுல ரியல் டைம் டேட்டா பேஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும்.
ம். ஆப். ம்.
இது நம்மளுக்கு ஃப்ரீ தான், ஓப்பன் சோர்ஸ். அதை கொடுங்க மேம். ஸோ அதை கொடுத்தீங்க அப்படின்னாக்கா கிரியேட் டேட்டா பேஸ்னு ஒரு ஆப்ஷன் வரும்.
ம்.
ஓகே மேம். ஸோ இங்கேயும் உங்களுக்கு என்ன இருக்கும்னாக்கா ஆஸ்க் ஜெமினின்னு இருக்கும். இந்த இடத்துல நீங்க ப்ராம்ப்ட் கொடுத்தீங்கன்னா வரும்.
ம். இங்க ஓ இங்க ப்ராம்ப்ட்.
ஆமா.
Okay, okay.
So next நம்ம என்ன பண்ணோம்னாக்கா கிரியேட் டேட்டா பேஸ்.
ஸோ இந்த இடத்துல தான் இந்த மூணு லொகேஷன் மட்டும் நம்ம சூஸ் பண்ண முடியும்.
ஓ!
ஓகேங்களா? ஸோ நான் இதுல யூனி யூஎஸ் வச்சு ட்ரை பண்ணேன், கொஞ்சம் டிலே கொஞ்சம் அதிகமா இருக்கு. ஸோ பெட்டர் என்ன பண்ணுவோம்னாக்கா நம்மளுடைய லோக்கல் டேட்டா சென்டர், அதாச்சும் அது ஏஷியா கொடுக்கும், சவுத் ஈஸ்ட்.
ஏசியா. ம்.
இது நம்ம பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட இந்தியா நியரஸ்ட் டவர்ன்றனால இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டா இருக்கும்.
ம். ஃபாஸ்ட்டா கிடைக்கும். ம். ம்.
ஓகே மேம், நெக்ஸ்ட் போங்க. ஸோ இதுல உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஒன்னு start in locked mode, start in test mode. நீங்க லாக்டு மோட் கொடுத்தீங்கன்னாக்கா பிரைவேட் யூசர், அதாவது உங்களுக்கு வந்து ஆத்தென்டிகேஷன் டோக்கன் சொல்லுவாங்க.
ம்.
ஓகேங்களா?
ம். ம்.
ஸோ இது வந்து உங்களுக்கு ப்ரொடெக்டடா இருக்கும். பட் நீங்க ஓப்பன் சோர்ஸ் பண்றீங்கன்னாக்கா உங்களுக்கு கனெக்ஷன் உடனே கொடுத்து அடுத்த செகண்டே உங்களுக்கு அவுட்புட் வரணும் அப்படின்னாக்கா இந்த இடத்துல ஸ்டார்ட் டெஸ்ட் மோட்.
டெஸ்ட். இது வந்து பிரைவேட் யூசர் இது. லாக்டு.
ஆமா, இங்க நீங்க கிளிக் பண்ணிட்டு இந்த ரைட் சைட்ல பார்த்தா அதுவே சொல்லும் உங்களுக்கு.
ம்.
இந்த இடத்துல தேர்ட் பார்ட்டி ஆக்சஸ் நாங்க டினை பண்ணிடுவோம். அதாவது உங்களுக்கும் உங்களுடைய ஃபயர்பேஸ்க்கும் நடுவில் யாருமே கிடையாது.
கிடையாது.
நம்ம சைபர் செக்யூரிட்டி கான்செப்ட் அதுவே. இப்போதைக்கு நம்ம என்ன பண்ணோம்னாக்கா டெஸ்ட் மோட் தான் பண்றோம். லைக் நம்மளுக்கு ஒர்க் ஆகுதான்றத செக் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம பெட்டர் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா ஸ்டார்டிங் டெஸ்ட் மோட் கொடுத்துடலாம்.
ஏன் லாக்டு மோட் குடுத்தா லேட் ஆகுமா?
லேட் ஆகாது மேம். நீங்க போய் டோக்கன் என்டர் பண்ணணும் அந்த இடத்துல. சம்டைம் சர்வர் வந்து என்னன்னா நம்ம இங்க யூஸ் பண்றது இப்போ ஒய்ஃபைல பாத்தீங்கன்னாக்கா ஓபில வச்சு பண்றோம்.
ம்.
நீங்க இதுவே ஹார்ட்வேர்ல வச்சு பண்றீங்க அப்படின்னாக்கா நீங்க போலாம், தைரியமா நீங்க லாக் மோட் கொடுத்து பண்ணலாம். இப்ப நம்ம பண்றது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா சிமுலேஷன் பொறுத்த வரைக்கும் டெஸ்டிங் பர்பஸ் தான் இது.
ம். ம்.
ரியல் டைம்ல நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம். அந்த ஒரு ரீசன்காக நம்ம என்ன பண்ணிருப்போம்னாக்கா இந்த டெஸ்ட் மோட் குள்ள தான் போனோம். அதுலயுமே பாத்தீங்கன்னாக்கா தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் இந்த நம்ம கிரியேட் பண்ண சர்வர் என்ன டிஸ்ட்ராய் ஆயிடும்.
ம். ஓகே.
அதையும் தெளிவா கொடுத்துருப்போம்.
ம். ம்.
அந்த தேர்ட்டி டேஸ் பீரியட்குள்ள என்ன வேணா பண்ணிக்கலாம். If in case நமக்கு நல்லா இருக்குனாக்கா நம்ம பே ஆஸ் you go போயிட்டோம். அந்த தேர்ட்டி டேஸ் பிடிச்சிருக்குனாக்கா இது அந்த ட்ரையல் வெர்ஷன் மாதிரி மேம் கிட்டத்தட்ட.
Okay, okay, okay. Okay. ம். புரியுது, புரியுது.
அந்த இதுல நம்ம என்ன பண்ணணும்னாக்கா இந்த இடத்துல இருக்க எல்லாமே ரீடு ரைட் பெர்மிஷன் இருக்கும்.
ம்.
அவன் என்ன பண்ணிருப்பானாக்கா இனிஷியல் கண்டிஷன் ஃபால்ஸ் ஃபால்ஸ்னு கொடுத்துருப்பான்.
ம்.
நமக்கு பொறுத்த வரைக்கும் இந்த செக்யூரிட்டி ரூலை ரீப்ளேஸ் பண்ணணும். என்னன்னாக்கா ட்ரூ ட்ரூன்னு கொடுப்போம். அதாவது நம்ம எடிட் பண்ற ஆப்ஷன் நம்ம எனபிள் பண்ணிக்கணும். ப்ரீ டிஃபைன்டா அது இருக்காது, நம்ம மேனுவலா எனபிள்.
என்டர் பண்ணணும். ம்.
ஓகே மேம், இதை கொடுத்துட்டு எனபிள் கொடுத்துருங்க. அவ்வளவுதான். ஸோ இப்போ உங்களுக்கு என்ன கிரியேட் ஆயிருக்கும்?
சர்வர் கிரியேட் ஆயிடுச்சு.
ஆ ஓகே மேம். இப்போ என்ன கிரியேட் ஆயிருக்கும் அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த சர்வர் உங்களுக்கு கிரியேட் ஆயிருக்கும். அப்படியே இந்த லிங்கை காப்பி பண்ணிட்டு போயிட்டு ஆ கிளிக் பண்ணிட்டு ஒரு நியூ டேப்ல கொண்டு போயிட்டு பிளேஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நீங்க கிரியேட் பண்ண சர்வர் உங்களுக்கு விசிபிளா இருக்கும். இருக்குல்ல மேம்? இதுவே நம்ம பிரைவேட் சர்வர் கொடுத்தோம்னு வைங்களேன், நீங்க அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்ட் என்டர் பண்றீங்க,
Okay, okay, okay. ஆ அந்த லாக்டு இது குடுத்தா யூசர் ஐடி பாஸ்வேர்ட் என்டர் பண்ற மாரி.
என்டர் பண்ற மாதிரி. ஸோ அது கேட்டீங்களா அந்த பிரைவேட் யூசர் ஆத்தென்டிகேஷன் டோக்கன் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு இங்க செட்டிங்ஸ் இருக்குல்ல மேம், அந்த செட்டிங்ஸ் கிளிக் பண்ணீங்க அப்படின்னாக்கா ப்ராஜெக்ட் செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும்.
ம், ம். ம்.
அந்த ப்ராஜெக்ட் செட்டிங்ஸ் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களோட டீடைல்ஸ், அதாவது உங்களோட சர்வரை பத்தி டீடைல்ஸ் எல்லாமே வந்திருக்கும்.
ம்.
அண்ட் then இந்த இடத்துல உங்களுக்கு ப்ராஜெக்ட் எதுவுமே இல்லைன்னு வந்திருக்கும்.
ம். ம்.
இங்க நீங்க என்ன பண்ணலாம்னாக்கா Apple project, Android project, H T M L, C S S, JavaScript என்ன வேணா நீங்க கிரியேட் பண்ணி வச்சுக்கலாம்.
ம்.
அப்படியே வாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல கிளவுட் மெசேஜிங் ஒரு ஆப்ஷன்.
இங்க நம்ம பண்ண போறது ஃபுல்லாமே கிளவுட். ஏன் கிளவுட் அப்படின்னாக்கா, நீங்க இந்த இடத்துல பப்ளிக் ஓபிவி கொடுத்துருக்கீங்க. பப்ளிக் ஓபிவி எங்க போய் கனெக்ட் பண்ணாக்கா ஃபயர் பேஸ்க்குள்ள கொடுத்துருக்கீங்க.
ம்.
ஃபயர்பேஸ் என்ன பண்ணாக்கா உங்களுக்கு இந்த இடத்துல வந்துட்டு ஆத்தென்டிகேஷன் சர்வர் லிங்க் இருக்கு பாருங்க.
ச
இந்த சர்வர் இருக்கான்னு செக் பண்ணும்.
ம்.
சர்வர் இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்க டேட்டாஸ், அதாவது அங்க நீங்க ஒரு சர்வர்ல கிரியேட் பண்ணி வச்சிருப்பீங்க.
ம்.
எல்இடி ஒன்னுனாக்கா ஆன் ஆகும், ஜீரோ கொடுத்தா ஆஃப் ஆகும்.
ம். ஆஃப் ஆகும்.
இந்த டேட்டாஸ் எல்லாமே எப்படி வரும்னாக்கா இங்க இருக்கு பாருங்க. இதுதான் உங்களோட சென்டர் ஐடி.
Okay, okay. ம்.
இப்போதைக்கு நமக்கு எனபிள்ல இருக்கு. மேபி நீங்க தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா டிசபிள் ஆயிடும்.
டிசேபிள் ஆயிரும். ஓகே.
ஓகேங்களா? இதுக்கப்புறம் அவ்வளவுதான் மேம். ஸோ இங்க நான் அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணினாக்கா ஜெனரேட் கீ பேர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும்.
Keypad.
அந்த கீ பேரண்ட் ஒண்ணுமே கிடையாது. எல்இடி ஒன் ஜீரோன்றது வேல்யூ, அதாவது கீன்றது எல்இடி, அந்த சாரி அந்த பேருன்றது எல்இடி, அது ஒரு கீ வேல்யூ.
ஓகே. Value.
இதான் கீ வேல்யூ பேர். இந்த கீன்றது எல்இடி அப்படின்னாக்கா வேல்யூன்றது ஒன் ஆர் ஜீரோ.
கீன்றது எல்இடி.
கீன்றது எல்இடி, எல்இடியா இருக்கலாம், மோட்டரா இருக்கலாம், டெம்பரேச்சர் எது வேணா இருக்கலாம்.
அ ஏதோ ஒரு டிவைஸ் வந்து கீ.
ஒண்ணுமே இல்லை. இது ஏன் கீ பேர்னு பூட்டும் சாவியும் ஒன்னா இருக்கும் ரைட்டா?
ஆ, ஆ.
அந்த பூட்டு தான் சாவியை திறக்க முடியும். இப்ப நான் எல்இடி ஒன்னுன்னு கொடுத்தா தான் எரியும். எல்இடி ஜீரோன்னு கொடுத்தனாக்கா எல்இடி எனக்கு ஆஃப் ஆகும்.
ஆஃப் ஆகும்.
அதுக்கு பேர் தான் கீ வேல்யூ பேர். இது வந்து நான் ஸ்ட்ரக்சர் ஃபார்மேட். ஏன் நான் ஸ்ட்ரக்சர்? நீங்க டேபிள்லாம் கிரியேட் பண்ண முடியாது.
ம், ம்.
ஜஸ்ட் ஓப்பன் பிராக்கெட்ல ஒரு டாக்குமெண்ட் குள்ள கொடுத்துருப்பீங்க.
அசைன் பண்ணலாம். வேல்யூ அசைன் பண்ணலாம்.
சொல்லியாச்சு. வேற என்ன சொல்லணும் உங்களுக்கு? இன்டகிரேஷன் இதுவும் நான் சொன்னேன் மேம். நீங்க ஐஓஎஸ், ஆண்ட்ராய்டு, கூகுள் இதெல்லாம் நீங்க பண்ணிக்கலாம். பட் இது நீங்களா நீங்க பண்ணீங்க அப்படின்னாக்கா பேஐசிக்கு அதெல்லாம் பேஐசிக்கு வரும்.
அங்க எனேபிள் பண்ணா இது இருக்குமா?
பிளஸ் உங்களுக்கு மெயில் மெசேஜ்ன்றது கண்டினியூஸா வரும்.
Okay, okay.
ஓகேங்களா?
ம்.
நம்ம சொன்னால ஆண்ட்ராய்டு நீங்க கிரியேட் பண்ணீங்க அப்படின்னாக்கா நீங்க வந்துட்டு இந்த மாதிரி டிஸ்பிளே பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
பட் இதுக்கெல்லாம் பெட்டர் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா பே பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம். கொஞ்சம் லுக் லுக் ரிச்சா இருக்கும்.
நெக்ஸ்ட் ஒன் சர்வீஸ் அக்கௌண்ட். இதாமே நம்மளுக்கு முக்கியமே. ஸோ இங்க தான் உங்களுக்கு என்ன இருக்குனாக்கா உங்களுடைய பிரைவேட் யூசர் இருக்குல்ல மேம்.
ஆ.
ஸோ உங்க டேட்டா பேஸ் சீக்ரெட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்க. அது கொடுத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய டோக்கன் இங்க உங்களுக்கு ஜென்ரேட் ஆயிரும். இங்க இருக்கு பாருங்க. இது நீங்க ஷோன்னு கொடுத்தீங்கன்னாக்கா உங்களோட டோக்கன்ஸ் எல்லாம் சாரி டோக்கன்ஸ் எல்லாமே உங்களுக்கு விசிபிளா இருக்கும்.
ஓ!
எதுக்கு விசிபிளா இருக்குனாக்கா உங்களுடைய சர்வருக்கு விசிபிளா இருக்கும். உங்க டேட்டா பேஸோட சர்வர் அதோடைய சீக்ரெட். சீக்ரெட்ன்றது பாஸ்வேர்ட் மேம்.
ஓகே.
உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா ஆட் சீக்ரெட் நீங்க கொடுத்துக்கலாம். பட் இப்ப கொடுக்காதீங்க மேம்.
ம்.
உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்க கொடுக்கலாம். ஏன்னாக்கா நம்ம ஆல்ரெடி அங்க டிசபிள் பண்ணிட்டோம். அதாங்க சொல்லுவேன்.
ஓ! ஃபர்ஸ்ட்டே டோ டிசைட் பண்ணிட்டோம்.
ஃபர்ஸ்ட் நீங்க டிசபிள் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிவிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பிரைவசி மேம். இது நீங்க ஆல்ரெடி பண்ணிருப்பீங்க. இது பெருசா நம்ம எதுவும் சொல்றதுக்கு இல்லை. Next one user and permissions. இங்க தாங்க நம்மளுக்கு ஒர்க் இருக்கும். ஸோ இந்த இடத்துல ப்ரீ டிஃபைன்டா பாத்தீங்க அப்படின்னாக்கா நமக்கான பெர்மிஷன்ன்றது அந்த இடத்துல செக்யூரிட்டி ரூல்ஸ் நான் சொல்லியிருந்தால ஆல்ரெடி ட்ரூ ஃபால்ஸ்ன்னு இருக்கும்.
ம். ட்ரூ ஃபால்ஸ் ஃபால்ஸ்ன்னு இருக்கும்.
இப்போ நீங்க என்ன பண்ணாக்கா நீங்களே உங்களுக்கான ரூல்ஸ் கிரியேட் பண்ணிட்டு ட்ரூ ட்ரூன்னு கொடுத்தா மட்டும்தான் உங்களால எடிட்டும் பண்ண முடியும், ரீடும் பண்ண முடியும், ரைட் பண்ண முடியும். ஓகே, ஸோ இன்கேஸ் இப்போ நான் உங்களுக்கு ஆட் மெம்பர்னு கொடுத்தேன் அப்படின்னாக்கா நான் கிரியேட் பண்ற டேட்டாஸ் நீங்க விசிபிளா ஓகேங்களா?
ம்.
Next one alerts ma'am. இந்த அலர்ட் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய அந்த பெய்ட் கண்டென்ட்ல இவ்வளவு யூஸ் பண்ணிருக்கீங்க, இப்போ நான் ஆப் ஆமா இப்போ நான் ஆப்ல வந்துட்டு லான்ச் பண்றேன் அப்படின்னாக்கா, அந்த லான்ச்ல இவ்வளவு நாள்ல நீங்க லான்ச் பண்ணிருக்கீங்க, இத்தனை யூசர் யூஸ் பண்ணிருக்காங்க, இதுக்கான அமௌண்ட் நீங்க கட்டணும்னு சொல்லிட்டு வரும்.
ஓகே, ஓகே. ஆ அந்த அசூர்ல பண்ண மாரி ஆ. ம்.
ஃபைனலா இந்த பெர்ஃபார்மன்ஸ் மானிட்டரிங் மேம், இதெல்லாம் நீங்க பசங்களுக்கு இதெல்லாம் ஜஸ்ட் என்னென்ன இருக்குன்னு சொல்லிடலாம்.
சொல்லலாம். ஆ ஓகே.
ஓகே மேம், ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டேன்னு நினைக்கிறேன்.
இந்த யூசர் பர்மிஷன் நம்ம குடுக்கவே இல்ல இன்னும். அந்த ரீட் ரைட் எப்ப குடுப்போம்?
ஆ, அது நம்ம சர்வர்ல உள்ள போயிட்டு நீங்க அதை கிரியேட் பண்ணணும். ஃபைல் ஃபைல் கிரியேட் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ என்ன பண்ணுங்கனாக்கா, உங்க வெப்சைட்ல ரியல் டைம் டேட்டா பேஸ் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிடுங்க.
ஓகே. ஆ.
ஓகே மேம், ஸோ இதுல உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு மேம். என்ன ஒரு ஆப்ஷன் அப்படின்னாக்கா, இங்க இருக்கு பாருங்க, இந்த பிளஸ் சிம்பிள் வந்து ஆட் நல்லுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இது important keyword ma'am, add null. இந்த ஆட் நல் நீங்க கொடுத்தீங்கன்னாக்கா, நான் சொன்னேன்ல கீ வேல்யூன்னு சொன்ன பாருங்க.
வேல்யூ ஆ பேர் ஜெனரேட் எல்இடி ஆ.
இப்ப கீன்றது எனக்கு ஒரு ஆப்ஜெக்டோட நேம் எல்இடி. எனக்கு என்கிட்ட ஒரு எல்இடி இருக்கலாம், பத்து எல்இடி என்ன வேணா இருக்கலாம்.
Okay, okay.
ஓகேங்களா? சோ அந்த மாதிரி நீங்க ஒண்ணு ஒண்ணா கொடுத்து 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 ஆட் பண்ணிட்டு வரலாம்.
ஓகே.
பட் இல்ல என்கிட்ட வந்து பல்க் டேட்டாவா இருக்கு, பிளஸ் நான் வந்து ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ்க்கு பண்றேன் அப்படின்னாக்கா இந்த இடத்துக்கு வாங்க.
ம்.
அப்படி இங்க இருக்கு பாருங்க, இந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணீங்க அப்படின்னாக்கா இந்த இடத்துல உங்களுக்கு மொத்தம் மூணு ஆப்ஷன், சாரி அஞ்சு ஆப்ஷன் கிட்ட அவைலபிளா இருக்கு.
ம்.
இது நமக்கு தேவையானது மூணே மூணு ஆப்ஷன் மட்டும்தான். என்னென்ன ஆப்ஷன் ஆ என்னென்ன ஆப்ஷன் அப்படின்னாக்கா, ஃபர்ஸ்ட் ஒன் எக்ஸ்போர்ட், இன்னும் ஒண்ணு இம்போர்ட், இன்னும் ஒண்ணு ஷோ லெஜெண்ட்னு சொல்லுவோம்.
இம்போர்ட். ஆ. ஆ.
ஓகேங்களா? இந்த மூணு ஆப்ஷன் தான் நமக்கு முக்கியம். ஓகே மேம். இன்னும் ஒண்ணு, இந்த ப்ராஜெக்ட் குள்ள நீங்க இன்னொரு டேட்டா பேஸ் கிரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா பண்ணிக்கலாம். இதுல இருந்து எனக்கு டேட்டா பேஸ் வேற எங்கேயாவது போகணும் அப்படின்னாக்கா இன்னொரு டேட்டா பேஸ் கொடுத்துக்கலாம். அதாவது ஒரே ப்ராஜெக்ட் உள்ள ரெண்டு டேட்டா பேஸ் நீங்க மானிட்டர் மானிட்டர் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரே டைம்ல யூசர் இது ஒர்க் ஆகலனாக்கா நம்ம லோட் பேலன்சிங் பண்ணுவோம்ல, இன்னொரு சர்வருக்கு போக பாருங்க.
ம். ஓகே, ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள், என்னால யூசரால இந்த சர்வர் ஆக்சஸ் பண்ண முடியல.
ஆ.
அதாவது நம்ம என்ன கொடுத்துருந்தோம்னாக்கா யூஎஸ் இந்தியா கொடுத்துருக்கோம்.
ம். ஆ.
இந்தியன் சர்வர்ல சம்திங் ஒர்க் ஆகல. ஃபார் எக்ஸாம்பிள், பாகிஸ்தான் வந்து பாம்பு போட்டு பிளாஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா நம்ம டேட்டாஸ் எல்லாம் இந்தியாக்குள்ளே அழிஞ்சு போயிடும்.
ம், ம்.
If in case நமக்குள்ள அனதர் டேட்டா பேஸ் வேணும் அப்படின்னாக்கா இந்த ப்ராஜெக்ட் அனதர் டேட்டா பேஸ் கொடுத்துக்கலாம்.
டேட்டாபேஸ் டூப்ளிகேட் மாரி.
ஸோ ஆமா,
காப்பி ஆஃப் டேட்டாபேஸ்.
ஒரிஜினல் ஒரிஜினல்.
அதான் காப்பி காப்பி மாரி.
உங்களுக்கு எது வேணுமோ நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே.
பட் ரெண்டு இடத்துல உங்க டேட்டாஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும்.
ஓகே.
இது வந்து லோக்கல் டேட்டா சென்டர் மாதிரி மேம். என்ன ஒண்ணு, உங்களுக்கு இதெல்லாம் வேணாம்னு நினைச்சீங்க அப்படின்னாக்கா டிசபிள் டேட்டா பேஸ் கொடுத்துடலாம். இந்த டிசபிள் டேட்டா பேஸ் உங்களுக்கு எப்போ ஒர்க் ஆகுனாக்கா இதுக்குள்ள எந்த ஃபைலும் இல்லாம இருக்கும். இருந்தா மட்டும் தான் காட்டும். இதுவே நான் உங்களுக்கு அப்புறம் காட்டுறேன் பாருங்க.
ம்.
இதுக்குள்ள நான் ஃபைல் இன்சர்ட் பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா இந்த இது காமிக்காது.
அது காமிக்காது.
ஓகேங்களா? So next one okay ma'am. இப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னாக்கா இந்த இம்போர்ட் ஆப்ஷன் இருக்குல்ல மேம், இந்த இம்போர்ட் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ப்ரௌஸ் பண்ண சொல்லுவோம்.
ஆ.
ஒரு வீடியோ பாஸ் பண்ணிட்டு உங்க வாட்ஸ்அப்ல ஃபைல் அனுப்புறேன்.
ஐயோ!
ஸோ ஃபைல் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஃபைல் நம்ம என்ன பண்ணணும்னாக்கா ஜேசன் ஃபார்மேட்ல கிரியேட் பண்ணோம். எங்கனாக்கா நீங்க நார்மலா நோட் பேட்லேயே கிரியேட் பண்ணிக்கலாம். இங்க நீங்க கிரியேட் பண்ற ஃபார்மேட் ஆக்சுவலா அங்க நம்ம டைப் பண்ற மாதிரி தான் மிஸ்டேக் பண்ணும்.
ம், ம்.
அந்த மாதிரி மிஸ்டேக் வேணாம், எனக்கு லாங் டைம் ரெஃபரன்ஸ் வேணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஃபார்மேட்ல கொடுத்துக்கலாம். இது பாத்தீங்கன்னாக்கா no S Q L format, like key value pair. இந்த எல்இடி ஒன்னுன்றது எனக்கு கீ, சரிங்களா? அது ஆனா ஆஃப் ஆ பேசிக்கா என்ன சொல்லுவாங்கன்னாக்கா ஒன்னுன்றது ஆன், ஜீரோன்றது ஆஃப்.
வேல்யூ. ம். ஆ.
பிளஸ் உங்களுக்கு சர்வோட ஆங்கிள் இங்க நைன்டி கொடுத்தீங்கன்னாக்கா மூவ்மெண்ட் ரொட்டேஷன் இருக்கிற மாதிரியே இருக்காது, ஒரிஜினல் ஸ்டேட்லேயே இருக்கும். இதுவே நம்ம thirty, ninety, one twenty, one eighteen கொடுத்தோம்னாக்கா அந்த மூவ்மெண்ட் நம்ம ரியல் டைம்ல பார்க்கலாம்.
பாக்கலாம். ம்.
ஓகே, இதை கொடுத்துட்டு சேவ் பண்ணிடுங்க. சேவ் பண்ணிட்டீங்களா? அது லொகேஷன்.
சேவ் பண்றோம் சார்.
ஞாபகம் இருக்குல்ல மேம்?
ஆ, ஞாபகம் இருக்கு சார்.
ஓகே மேம். ஸோ இப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னாக்கா, உங்களுடைய ப்ரௌஸ் ஆப்ஷன் இருக்கும் பாருங்க.
ம்.
அந்த ப்ரௌஸ்ல போயிட்டு ஃபைலை ஃபர்ஸ்ட் அப்லோட் பண்ணிடுங்க.
சரி சார்.
இம்போர்ட் கொடுத்துருங்க மேம். இம்போர்ட் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி இஎஸ்பி தேர்ட்டி டூன்னு வந்திருக்கும். அது கிட்ட கொண்டு போன இந்த ஏரோ மார்க் இருக்குல்ல, எக்ஸ்பேண்ட் ஆப்ஷன், இதை கொடுத்தீங்க அப்படின்னாக்கா கீ வேல்யூ கீ வேல்யூன்னு காட்டும். ஓகேங்களா?
ஆ.
ஓகே மேம்.
இப்ப இங்கே நான் வேல்யூ மாத்துனாலும் மாத்திக்கலாம்.
ஆக்சுவலா இங்க நீங்க மாத்தினா அது மாறாது மாறாது.
மாறாது. ஓ, அங்க இம்போர்ட் பண்ண ஃபைல் மாத்தணும்.
சர்வர்க்குள்ள நீங்க என்டர் இப்போ வரைக்கும் நீங்க மாத்திக்கலாம் என்ன வேணாம்.
Okay okay.
Once இந்த லிங்கை நீங்க சர்வருக்குள்ள லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம்.
சரி மேம், இப்போ என்ன பண்ணுங்க, இந்த லிங்கை வந்து காப்பி பண்ணிடுங்க மேம்.
இருங்க, மாத்தி பாக்குறேன். எந்த லிங்க் காப்பி பண்ணா?
இந்த லிங்கை காப்பி பண்ணிடுங்க.
ஓகே. ம்.
காப்பி பண்ணிட்டீங்களா மேம்? காப்பி பண்ணிட்டு இப்போ உங்களுடைய அந்த இஎஸ்பி வந்துருங்க.
Firewall U R L.
ம்.
ஐயோ, அதில் பேஸ்ட் பண்ணக்கூடாதா?
அதுதான் சொன்ன சின்ன சொன்னாங்க. சரி மேம், இதுல பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஓகே.
ம்.
ஸோ என்ன பண்ணாங்கனாக்கா இந்த E S P thirty two dot JSON இருக்குல்ல, அது கன்ஃபார்ம் இருக்கும் இந்த இடத்துல.
அதான். Okay okay. ஆ.
So என்ன பண்ணுங்க அப்படின்னாக்கா அந்த ஃபயர் பேஸ் அந்த ஐஓ டாட் காம்னு இருக்கு பாருங்க, அது வரைக்கும் செலக்ட் பண்ணிட்டு இப்போ நீங்க பிளேஸ் பண்ணுங்க.
ம். டாட் காம் வரைக்கும் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் பண்ணணும்.
ஆமா,
டபுள் ஸ்லாஷ் வருமா? ஒரு ஸ்லாஷ்ல இது பண்ணணுமா?
அது ஒரு ஸ்லாஷ் எடுத்து அந்த ஒரு ஸ்லாஷ் இதுக்கு கூடயே வந்து
நெக்ஸ்ட். ஆ, ஓகே ஓகே.
ஓகே மேம். ஸோ இது முடிச்சிட்டீங்க அப்படின்னாக்கா இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இதுக்கப்புறம் பெருசா இல்லை மேம். இதுக்கப்புறம் உங்களுக்கு ஆப்ரேஷன் தான் இருக்கும்.
ம்.
லைக் உங்களுக்கு சிக்னல் வந்தா என்ன பண்ணணும், ஓகேங்களா? ஸோ அங்கேருந்து சர்வர்ல இருந்து சிக்னல் வந்துச்சு அப்படின்னாக்கா, அதாவது உங்க சர்வர்ல இருந்து மோட்டாருக்கு சிக்னல் வந்துச்சுனாக்கா எந்த பல்ஸ், அதான் நம்ம சொல்லியிருப்போம்.
ம்.
நீங்க கொடுக்குற பல்ஸ் பாத்தீங்கன்னாக்கா ஒன் எயிட்டியா ஒன் டுவெண்ட்டியான்றதை உங்களுடைய மைக்ரோ கண்ட்ரோல் டிசைட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒன், இதுக்கப்புறம் இந்த வைஃபை கனெக்ஷன்ஸ், அதுல எரர் எரர் இருக்குனாக்கா not connected, connect ஆயிடுச்சுனாக்கா கனெக்டட், அந்த ஸ்டேட்டஸ்.
ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க இருக்கு பாருங்க, இதுதான் ஃபைனல் அவுட்புட். நீங்க கொடுத்துருக்கிற பின்னுக்கு மட்டும் தான் சப்ளை வரும்.
ம். ம். ம்.
இந்த எல்இடி மட்டும் தான் ஆன் ஆஃப் ஆகும்.
ம். ம்.
நீங்க பின் மாத்தி கொடுத்தா ஒர்க் ஆகாது. அண்ட் then அதுக்கான அவுட்புட் கொடுத்துருக்கோம்.
பின் டிக்ளரேஷன். ஓகே.
பிளஸ் இந்த இடத்துல நம்மளுக்கு கொஞ்சம் டிலே பாத்தீங்கன்னா அதிகமா வச்சிருக்கோம்.
ஓ, அது வந்து பாட் ரேட் இல்ல?
சீரியல் சாரி பாட் பாட் ரேட் பாத்தீங்கன்னாக்கா நீங்க ஹார்ட்வேர் கூட கனெக்ட் பண்றீங்கன்னாக்கா அந்த பாட் ரேட் ரொம்ப அதிகமா கொடுத்துருக்கோம்.
ஆ. ஏன்னா சென்டிங் சிக்னல் ரெசிங் சிக்னல்.
ஏன்னா உடனே வந்துடக்கூடாதுன்றதுக்காக.
ஆ.
நெக்ஸ்ட் ஒன் இதெல்லாம் முடிச்சதுக்கு பாத்தீங்கன்னா வாய்ட் லூப்ல கொடுத்துருக்கோம். இந்த லூப்ல என்ன பண்ணிருப்போம் அப்படின்னாக்கா இங்க நீங்க டேட்டாஸ் அந்த சர்வர்ல சேஞ்ச் பண்ண சேஞ்ச் பண்ண ஆப்ரேஷன் நடக்குமா? நடக்காது.
ம்.
ஒன்ஸ் நீங்க ஒரு ஃபைலை இம்போர்ட் பண்ணிட்டீங்கன்னாக்கா அந்த ஒரு ஃபைல் மட்டும் தான் ஆப்ரேஷன்ல இருக்கும். நீங்க அடுத்த ஃபைல் அப்லோட் பண்ணீங்கன்னு வைங்களேன், உடனே சேஞ்சஸ் நடக்கும். அதுக்கு வாய்ட் லூப் கொடுத்துருக்கோம்.
ம். ஓகே.
நீங்க ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்குற ஃபைல் தான் ரன்னிங்ல இருக்கும். அதான் நீங்க ரன் பண்ற வரைக்கும்.
ஓ.
ஏன்னாக்கா இது நம்ம நீங்க கூகுள் ஷீட்லயோ திங்ஸ்பீக்லயோ பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அவுட்புட் தான் டிஸ்பிளே பண்ணிருப்பீங்க, இன்புட் கொடுத்துருக்க மாட்டீங்க.
ம்.
இந்த டேட்டா பேஸ் பொறுத்தவரைக்கும் இன்புட்டை நீங்க இங்க கொடுத்துருவீங்க, அவுட்புட் தான் இங்க பார்ப்போம்.
இன்புட் குடுங்க. ம். அ ஓகே, ஓகே.
ஓகேவா? ஸோ நீங்க அவுட்புட் பாக்குறப்ப நீங்க சர்வர்ல ஒன்ஸ் டெப்ளாய் பண்ணிட்டீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் அதை மாற்ற முடியாது. ஆன் லோட்ல இருக்கு நீங்க மாற்றவே முடியாது.
ம்.
லைக் ஒரு கம்ப்யூட்டர் ஆன்ல இருக்குனாக்கா அந்த கம்ப்யூட்டர்ல என்ன சேஞ்சஸ் பண்ணாலும் எனக்கு ஒர்க் ஆகிட்டு இருக்கும். அதே ப்ராசஸ் தான் இங்கேயும் நடக்கும். பட் இது வந்து விர்ச்சுவல் சர்வர். கம்ப்யூட்டர்ன்றது வேற, சர்வர்ன்றது வேற. ஒன்ஸ் சர்வர் எனக்கு டெப்ளாய் ஆயிடுச்சுனாக்கா அதுக்கப்புறம் நான் சேஞ்சஸ் பண்ண முடியாது.
ம்.
அது நான் என்ன பண்ணாக்கா அகைன் ஒரு நியூ ஃபைல் கிரியேட் பண்ணிட்டு அதுக்கான சேஞ்சஸ் நான் பண்ணுவேன்.
திரும்ப புதுசா ஃபர்ஸ்ட்ல இருந்து தான் பண்ணி அப்லோட் பண்ணணும்.
ம்.
எரேசபிள். ஓவர் ரைட் ஆயிடும்.
அதுதான் அது ஆ அதுக்குதான் நம்ம லூப் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
ஒரு ஒரு தடவையும் செக் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஓகே மேம், இங்க இருக்கு பாருங்க மேம். இது வந்து பேலோடுன்னு சொல்லுவோம்.
பேலோட். ஆ.
இந்த பேலோடு என்ன டிக்ளேர் பண்ணணும்னாக்கா அங்க நீங்க இன்புட் கொடுக்க கொடுக்க இங்க இருக்கிற உங்களுக்கு லோட மாத்திக்கிட்டே இருக்கும். ஒன்ஸ் அங்க இன்புட் லோட் ஆயிடுச்சு ஏன்னாக்கா நீங்க அங்க ஆல்ரெடி மென்ஷன் பண்ணிருப்பீங்க இந்த இடத்துல எல்இடி ஒன் அது உங்களுக்கு காட்டுங்க. இங்க இருக்கு பாருங்க. இதான் உங்களோட pay L E D one two three. இங்க லோட் நீங்க கொடுக்க கொடுக்க அந்த லோடு உங்களுக்கு
இல்ல, இல்ல. ஆ.
ஆ நீங்க அந்த இடத்துல லோட் கொடுக்க கொடுக்க பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த இடத்துல உங்களுக்கு விசிபிளா இருக்கும்.
ஓகே.
ஓகே மேம், ஆல்மோஸ்ட் அவ்வளவுதான் மேம், முடிஞ்சிடுச்சு.
ம். சரி வாங்க மீட் பண்ணுவீங்க.
ஸோ இங்க டிலே வந்து டுவெண்ட்டி செகண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். அவ்வளவுதான் மேம். இதுக்கப்புறம் இந்த ஃபெயில்டு, அப்புறம் டிலே பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த இடத்துல உங்களுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் சரி two thousand
two thousand. சூப்பரா இருப்பாங்க.
ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. ஸோ இதுக்கப்புறம் நீங்க கேட்டீங்கல்ல இந்த இடத்துக்கு வந்து ரியல் டைம் டேட்டா பேஸ்ல.
Real time database rules.
ம் ஸோ இந்த ரூல்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு எந்த ஒரு பெர்மிஷனுமே இங்க கொடுத்துருக்கவே மாட்டாங்க. ஸோ இந்த ரீட் ரைட்டுக்கு பாத்தீங்கன்னாக்கா நோ நோன்றது மாத்திரம் பெர்மிஷன் இருக்காது. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா அந்த ஃபைல் அனுப்புறாங்க.
ம்.
வச்சிட்டீங்களா மேம்?
வாட்ஸ்அப்ல ஆ.
ஸோ இந்த இடத்துல இந்த ரீட் ரைட் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னாக்கா ஆல்ரெடி நான் மென்ஷன் பண்ண மாதிரி தான். நம்ம கூகுள் ஷீட் கொடுக்குறப்ப அவுட்புட் மட்டும் தான் வரும். அந்த இடத்துல நமக்கு வியூ பெர்மிஷன் மட்டும் தான் கிடைச்சிருக்கு.
கிடைக்கும். ம்.
பட் இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரீடும் பண்ணும் ரைட்டும் பண்ணும்.
நம்ம இன்புட்டா குடுப்போம். ம்.
ஏன் ரீட் ரைட் கொடுக்குறோம்னாக்கா நீங்க ஃபைல் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க.
ம்.
பிளஸ் இந்த டேட்டாஸ்ன்னு பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு சீரியல் மானிட்டர்ல இன்கேஸ் நீங்க ஹார்ட்வேர் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னாக்கா டேட்டாஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அந்த ஆப்ஷனுக்காக என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா இந்த இடத்துல நம்ம பப்ளிஷ்னு கொடுக்கணும்.
ஓ! Security rules are defined as public.
publish கொடுத்தீங்கன்னாக்கா ஆ ஏன் பப்ளிக்னு வருது அப்படின்னாக்கா இப்போதைக்கு நம்ம சர்வர் வந்து நம்ம பப்ளிக்லேயே வச்சிருக்கோம்.
ம். நம்ம ஃபர்ஸ்ட் ஆ ஆ வச்சிருக்கோம்.
ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் யார் வேணாலும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இது பிரச்சனை இல்லை மேம். இந்த எரர் நம்மளுக்கு வரதான் செய்யும். ஸோ இதுக்கப்புறம் டேட்டா வந்திருக்கு மேம். Okay ma'am. So இந்த இடத்துல நீங்க என்ன இன்புட் கொடுத்துருக்கீங்கன்னாக்கா ஒன்னு ஜீரோ ஒன்னு சர்வோ நான் தேர்ட்டி கொடுத்துருக்கேன்
ஓகே. நான் one zero zero servo one twenty குடுத்துருக்கேன்.
மேம். உங்களுக்கு அது மாறாதுன்னு நினைக்கிறேன். சொல்றேன் என்னன்ட்டு. ஏன்னாக்கா நீங்க ஃபைல் அப்லோட் பண்ண ஃபைல்ல மாத்திட்டு அதுக்கு ஓகே
அதான் செக் பண்றேன். நான் ஃப ஆமால்ல நான் இங்க ஒண்ணு தானே குடுத்தேன்.
இல்ல இல்ல நீங்க விடுங்க, அப்படியே விடுங்க.
ஆ சரி.
ஆக்சுவலா உங்களுக்கு என்ன வரும்னாக்கா நான் ஃபைல் கொடுத்தேன்ல அந்த ஃபைல்ல என்ன இருக்கோ அதான் வரும்.
ஆ.
நீங்க பாப்போம் இருங்க.
சரி செக்.
ஓகேங்களா?
ம்.
ஓகே ஓகே இது நீங்க சேவ்லாம் பண்ண போறேன். ஏன்னா கிளவுட்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுடலாம். இப்போ இங்க வந்துட்டு.
இது நம்ம கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இந்த Firebase dot app E S P thirty two dot JSON இந்த லிங்க் கரெக்டாக இருக்கான்னு ஒரு செக் பண்ணிடுங்க.
C S dot
இதுக்கும் south east Firebase database dot app okay default R T B twenty one F six okay okay எனக்கு கரெக்டாக இருக்கும். Okay if in case
Okay. R T B A Asia six zero double seven. Okay, கரெக்டாக இருக்கு.
எல்லாம் கரெக்டாக இருக்கு அப்படின்னாக்கா ரன் பண்ணுங்க மேம்.
ரன் பண்ணா ரன்னு தான் ஆகாது.
இது கொஞ்சம் டைம் ஆகுது.
நீங்க பாஸ் பண்ணீங்க.
ஓகே மேம்.
கனெக்டட்.
சரி, இப்போ நீங்கள் கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வெயிட் பண்ணுங்க மேம், கனெக்டட்னு வரும். ஓகேங்களா? கனெக்டட்னு வந்துருச்சுனாக்கா அங்கேதான் உங்க டேட்டா பேஸோட வேல்யூஸ் எல்லாமே இங்கே உங்களுக்கு ஃபெச் ஆகிட்டே இருக்கும். லைக் உங்களுக்கு வந்துட்டு ஸ்டேட்டஸ் டூ ஹண்ட்ரட்னு வரலாம். அப்படி இல்லைனாக்கா அடுத்த செகண்டே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரன் ஆக ஆரம்பிச்சிடும்.
ம்.
எக்ஸாக்டா
ஆயிடுச்சு. வந்துருச்சு பாருங்க.
எங்க
நான் கொடுத்த டேட்டா தான் வந்திருக்கு. ஒன் ஜீரோ zero தான் வந்திருக்கு.
ஓகேங்களா? L E D ஒன் ஜீரோ ஜீரோ வந்திருக்கு, அங்க கொடுத்ததான் வந்து.
அவங்க கொடுத்த சேஞ்ச் பண்ணது வந்திருக்கு.
ஓகே மேம்.
இப்போ நான் போய் எங்க சேஞ்ச் பண்ணி பார்க்கவா?
ஸோ ஆ
இதுல போய் சேஞ்ச் பண்ணி பார்க்கவா?
ம் சேஞ்ச் ம் லைக் எனக்கும் வந்துடுச்சு. ஓகே மேம், மோட்டர் மூவ் ஆயிடுச்சு.
நைஸ். இந்த ஒன் டுவெண்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா நான் டென்னு வச்சுக்கிறேன்.
ஓகேங்களா? டென் வைக்காதீங்க, டென் வைக்காதீங்க, ஒன்ஸ் தேர்ட்டீன் வைங்க. அப்படி இல்லைனாக்கா
இங்க வரேன். Sixty five.
Okay
இதை நான் திரும்ப ரீலோட் சேவ் ஆப்ஷன்லாம் இல்லை இல்லை இங்க.
ம் அதெல்லாம் கிடையாது. எதுவும் சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீன் எப்படி ரவுண்ட் ஆஃப் வேல்யூ.
ரீலோட் பண்ணா அந்த பேஜ்
இப்போ நீங்க அங்க போங்க, அவுட்புட் போனீங்க அப்படின்னாக்கா இல்ல ரீலோட்லாம் நீங்க மறுபடியும் ரன் பண்ற மாதிரி இருக்கு.
இது திரும்ப ரீலோட் பண்ணிட்டா?
இது வந்து ஆட்டோமேஷன் நடக்கவே நடக்காது. அதான் நம்ம சொல்லணும் உங்கள்கிட்ட. ஒன்ஸ் நீங்க உங்க அப்ளிகேஷன் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னாக்கா நீங்க லேட்டஸ்டா என்ன ஃபைல் இம்போர்ட் பண்ணீங்களோ அந்த ஃபைல் மட்டும் தான் ரன்னிங்ல இருக்கும். இப்போ உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நீங்க திரும்பவும் ரீலோட் பண்ணுங்க. பண்ணாலுமே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்துச்சுல அவுட்புட் வரட்டும். ப்ராக்டிக்கலா அது ஏன் வருதுன்னு சொல்லணும் மேம்.
ம் ம் ம்.
கனெக்ட் ஆயிடுச்சா? ஆமா, இதுதான் நான் சொன்னேன். நீங்க அங்க என்னதான் சேஞ்சஸ் பண்ணாலுமே இங்க உங்களுக்கு ரெஃப்ளெக்ட் ஆகாது. ஏன் ரெஃப்ளெக்ட் ஆகாதுனாக்கா நீங்க அப்லோட் இந்த லிங்க் இருக்குல்ல, நீங்க எந்த ஃபைல் லாஸ்டா இம்போர்ட் பண்ணீங்களோ அந்த ஃபைல்ல மட்டும் தான் அது வந்து லூப்ல நடந்துட்டு இருக்கும்.
ம்
உங்களுக்கு மாத்தணும் அப்படின்னாக்கா இந்த இடத்துல போயிட்டு இங்க இருக்கு பாருங்க, இதை போயிட்டு டெலிட்ன்ற ஆப்ஷன் இங்க இருக்கு பாருங்க.
ம்.
இதை கொடுத்துட்டு இந்த ஃபைலை ஃபர்ஸ்ட் நீங்க எரேஸ் பண்ணணும். எரேஸ் பண்ணிட்டு இப்போ எரேஸ் பண்ணுங்க. எரேஸ் பண்ணிட்டீங்களா? இப்போ உங்களுடைய சர்வோ ஃபைல் வாங்க, இது அது எரேஸ் ஆயிடும். ஓகேங்களா? இப்போ உங்க சர்வோ ஃபைல் வாங்க.
சர்வர் நோட் பேட்ல நோட் பேட் க்ளோஸ் பண்ணிட்டேனே.
நோட் பேட் உங்க சர்வோ ஃபைலை வந்துட்டு எடிட் பண்ணிட்டு வச்சீங்க அப்படின்னாக்கா வந்துரும்.
எனக்கு ஃப்ளக்ஸ் பண்றேன் லோட் பண்ணி சிக்ஸ்டி மூணுமே ஏறிடும்.
இது வந்து ஒன் எயிட்டி கொடுத்துருங்களா?
சிக்ஸ்டி ஃபர்ஸ்ட் ஒன் டுவெண்ட்டி கொடுத்தேன், இப்போ சிக்ஸ்டி.
சரி, ஓகே.
அகைன் போயிட்டு இதில் லோட் பண்ணு, இதில் போயிட்டு போட்டு
இம்போர்ட் ப்ரௌசிங். இப்போ நீங்க அந்த ஃபைல் வந்துட்டு பிளேஸ் பண்ணுங்க. இப்போ நீங்க இம்போர்ட் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா இம்போர்ட் ஆயிடுச்சு. இப்போ அங்க போயிட்டு அகைன் போயிட்டு சிமுலேஷனை ரன் பண்ணுங்க.
இப்போ இங்கே போயிட்டு
சிமுலேஷனை ஸ்டாப் பண்ணிட்டு ஸ்டாப்.
அதுவும் திரு இதுல திரும்ப ரன் பண்ணாதான், ஏன்னா பழைய டேட்டா ஸ்டோர் இருக்கும்.
பழைய டேட்டா மட்டும் தான் இருக்கும்.
ஓகே.
நீங்க ஒன்ஸ் கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா, ஸோ நீங்க லேட்டஸ்ட் ட்ரெண்ட் என்ன கொடுத்துருந்தீங்களோ, ஆ நீங்க லேட்டஸ்ட் என்ன கொடுத்தீங்களோ மோட்டாரும் காமிச்சிருக்கீங்க.
ஆல் ஒன்.
மோட்டார் நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னாக்கா மோட்டாரோட ஆங்கிளுமே உங்களுக்கு சிக்ஸ்டி டிகிரில இருக்கும். ஆக்சுவலா நைன்டீன்றது உங்களுக்கு க்ளோஸ் லூப்ல வந்திருக்கும்.
ம் ம்
ஒன் எயிட்டின்னு கொடுத்தீங்கன்னாக்கா டவுன் லூப்ல வந்து அவ்வளவுதான். இதான். இது எதுக்குனாக்கா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் மேம், நீங்க சர்வர்க்குள்ள வச்சிட்டீங்க அப்படின்னாக்கா, அதாவது நீங்க போறீங்க, நீங்க எந்த பிளேஸ் வேணா கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த யூஎஸ்ல இருக்க சர்வரோ இந்தியால இருக்கிறது, நீங்க எந்த பிளேஸ்ல இருந்தாலுமே நீங்க இன்புட் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா நீங்க கொடுக்குற இன்புட் டேரக்டா இஎஸ்பி கெட் பண்ணிடும்.
ம் ம்
இது மூலியமானாக்கா நீங்க கிரியேட் பண்ண அந்த
ஆனா இதுல என்னன்னா ஒரு ஒரு தடவையும் நான் ஃபைல வந்து அந்த ஜேசன் ஃபைல போய் லோட் பண்ணிட்டு தான் இங்க நான் கொடுக்க முடியும்.
ஆமா ஆமா இதுவே வேணும் வாங்கிக்கலாம். நீங்க கண்டிஷனை மாத்திக்கலாம். எனக்கு இந்த டைம்ல இது ரன் ஆகணும், இந்த டைம்ல இது ஒர்க் ஆகணும்.
ஆ.
ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஸ்ட்ரீட் லைட் கொடுப்போம்ல, எனக்கு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக், அதுக்கு நீங்க என்ன பண்ணா ஆர்டிசின்னு சொல்லுவோம். ரியல் டைம் கிளாக்ல கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்க பண்ற மாதிரி இருக்கும்.
Okay okay
அவ்வளவுதானே
fine.
Ma'am. இது ஓகே இல்ல?
Okay sir, done sir.